நம் தென்னிந்திய விவசாயத்தின் தாயாறாக கருதப்படக்கூடிய ஒரு ஆறை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாலார் நம்ம செங்கல்பட்டில் இருக்குது. இது வந்து மணல் கொள்ளையர்களின் உறைவிடம்னு கூட சொல்லலாம். இந்த ஆறு பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்க கோலார் மாவட்டத்தில் உள்ள நந்திமலையில் உற்பத்தி ஆகுது. கர்நாடகாவில் மொத்தம் தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் தொலைவும், ஆந்திர பிரதேசத்தில் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவும், தமிழகத்தில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவும் பாய்ந்து நம்ம சென்னைக்கு வந்து தெற்கே இருக்கக்கூடிய வாயலூர் என்னும் இடத்துல வங்காள வரிகுடாவில் கலக்குது. That is bay of பெங்காலில் வந்து மிக்ஸ் ஆகுது. இதுக்கு மொத்தம் ஏழு துணையாறுகள் இருக்குது. அதில் மெயினான ஆறு பார்த்திங்கன்னா செய்யாறு, நீவா ஆறுன்னு. இந்த ஆறு பாஞ்சு வரக்கூடிய இடம் என்னென்னு பார்த்திங்கன்னா வாணியம்பாடி, ஆம்பூர், பள்ளிக்கொண்டா, வேலூர், ஆற்காடு, வாலாஜாபாத், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த ஆற்றுலேருந்து பலன் அடையக்கூடிய மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருவள்ளூர், சென்னை. இது ஒரு காலத்தில் வற்றாத ஆறு. இப்போ இதோட நிலைமையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.